இங்கே பாருங்க, சததேவ கூப்பிட வந்திருக்கிறோம் நானும் வினோதாவுமே.
பைத்தியம் வச்சு
ஸ்கூல் பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்குன்னு.
ஸ்கூல் இதாக இருக்கு.
ஏன் மீட்டிங்னு சொல்லியிருந்தாங்க. மீட்டிங் போய் அட்டன் பண்ணிவிட்டு
மீட்டிங்கே முடிஞ்சுச்சு.
மீட்டிங் முடிஞ்சுதுன்னு தான் நினைக்கிறேன்.
கூப்பிட போறீங்க இன்னைக்கு.
மீட்டிங் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. எல்லோரும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க. காட்டுறேன் பாருங்க இதை. பார்த்தீங்களா, மீட்டிங் முடிஞ்சிருச்சு, ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஏன் வினோதா?
ம் ம்
ஆ எல்லாம் கூட்டிகிட்டு தான் வந்துட்டு இருப்பாங்களா நடக்குது. ஆமாம் போய் பார்த்தோன்னா அழுகுதான் நினைக்கிறேன். ஆ என்னதான் இன்னைக்கு அமைதி பிள்ளையா வரையாட்டக்குது.
ஆ ஆமா,
ம்
கம்முன்னு இருங்க.
ஏப்பா விருந்து வரக்கா வருவாங்க. ஏண்டா என்னடா கலர் எடுத்துக்காட்டு, அது என்ன colour?
Green colour.
Okay, yellow colour, yellow colour அது. ஓகே,
எங்க அம்மா வந்தாங்க.
அம்மா எங்கடா அங்கே நிற்கிறாங்க பாரு, இங்கே நிற்கிறாங்க.
அப்பா அம்மாவை என்னோட வாட்ச் எடுத்து தர
அம்மா உன்னை தான் கேட்டே இருந்தாங்க, என்ன அங்கே நின்று இழிச்சிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி.
அம்மா உங்களுக்கு பார்த்து எடுத்து கொடுக்கணும்.
கலர்ஸே சொல்லவே இல்லை.
கலர் சொல்கிறா, அப்படின்னா தான் எடுத்துருவாங்க.
ஆ
ஐயா
பேசுறதுக்கே காசு கொடுக்கணுமாட்டிருக்கு.
ஆஹா.
பேசுறதுக்கே கேக்குறாங்க, கேள்வி கேட்டா டக்குன்னு பதில் சொல்லணும்ல. வீட்டுல வந்து அந்த வாய் பேசுறீங்க.
ம்
ஆ? பொம்பளை பிள்ளைங்க அத்தனை ரைம்ஸ் பாடுங்குது எல்லாம் பண்ணுது.
ம்
பேரண்ட்ஸ் மீட்டிங் போடுவாங்க, அப்புறம் கேட்கணும்.
சரி, அங்கே இருக்குது என்னடா சொல்கிறா?
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
தெரியாதா?
தத்தி தத்தி தான், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் பழசுமா, புதுசு இல்லை.
புதுசு இல்லையா? சரி புதுசு ஏதாவது சொல்லு பார்ப்போம்.
புதுசுதான் இது.
எது?
ஏன் பத்தி சொல்றீங்க?
வெளியே பச்சி தராங்களாமாவா?
போலாமா?
ஆ அதுக்கு கூட தலையாட்டு.
கேட்டா வாயே
ம் உனக்கு கேட்கவே வேண்டாம், அவங்களே சொல்லிடுவாங்க. உங்க மேம்கிட்ட கேட்கா
என்ன பண்ணுறான், அமைதியாக இருக்கிறானான்னு கேட்கட்டா?
அமைதியா இருக்கிறான்னு சொல்லுங்க.
ஆ அதான்.
ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் நல்லா வாய் பேசு.
ம்
ஏதாச்சும் செயல்ல வந்து கவனிப்பாங்க.
கேக்கட்டடா மேம்கிட்ட.
இருறா மேம் கிட்ட கேட்குறேன், சேட்டையே பண்ணுறது இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி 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 வா வெளியே நிற்கலாம்.
பாய் சொல்லிட்டு வாடா.
பாய் சொல்லிவிடுறா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. என்ன வினோதா? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஃபேன்ஸ் மீட்டிங் வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி டீ காபி பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ பாருங்க பன் ஆயிடுச்சு வினோதாக்கு. என்ன வினோதா ஃபுல்லாக சாப்பிட்டியாட்டக்குதே?
ஆ நான் எங்க சாப்பிட்டேன்? அவன் தான் சாப்பிட்டான். நான் காலையில சாப்பிடவே இல்லை.
என்னடா பேந்த பேந்த முழிச்சு சிரிச்சுட்டே இருந்த? ஏன்டா சந்த வெக்கப்பட்டே இருக்கிற சந்த தேவே?
வெக்கப்பட்டே
ஆ
ரொம்ப காசு இவ்வளோ அடிக்குது. அதால
ஆ அப்பா வந்திருக்கிறேன்ல, அதனால காத்தடிக்கும்.
சாப்பிட்டியா? ஸ்நாக்ஸு சாப்பிட்டியா?
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டியாடா?
அதான்
ஆ.
ம்
நிறையா போட்டீங்க.
ஆ
ரொம்ப லேட்டாக சாப்பிட்டேன். அதனால மேம் கொஞ்சம் கொஞ்சம்
நீ வேகமா சாப்பிட்டாதான் அதிசயம்,
ம்
அது
லேட்டா சாப்பிட்டா அது அதிசயமே இல்லை.
அதுதான் பாரு.
மேமு அதனால மூடி வைக்க சொல்லிட்டாங்க.
நீ லேட்டா சாப்பிட்டனால தானே சொல்லிக்கிறாங்க.
மூடி வ மேக்ஸு மூடி வச்சுட்டா பின்னும் இருக்கு இன்னும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, என் தம்பியோட ஸ்கூல் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம தான் படிக்கல, எவனாச்சும் படிக்கிட்டேன்.
நம்ம தான் என்னையும் சேர்த்து சொல்றீங்க. நான்லாம் படிச்சிருக்கிறேன்.
சரி நீ படிச்சிட்ட, நான் என்னைய சொல்கிறேன் நான்.
அங்கே போகலாம் ரவுண்டு பார்க்கு இருக்கு.
போலாம். டேய் கோயிலுக்கு போகணும்டா. இன்னைக்கு சிவராத்திரி, கோயிலுக்கு போய்
சிவராத்திரி.
வரலாம். ம் பார்த்து போ.
அம்மா அங்கே பொம்மை இருப்பாங்க, அது அப்பா வாங்கி தர சொன்னீங்க.
ம் வேற வேலை
ம்
நான் அப்பா பொம்மை வாங்கி தரல.
சொட்ட.
இது வராதும் போகுது.
இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக அதிகமாக வந்து மரம் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. இவ ஒருத்திங்க பின்னாடி பின்னாடி வந்துட்டு லொச்சு லொச்சுன்ட்டே வர எல்லாரும் பார்க்குறாங்களாமா, இவளுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது.
நல்லா இல்ல.
டேய் வாடா டேய்,
ஆமாடா மிரட்டுறா பாடுறா. யாரை சொன்ன? என்னைய சொன்னியா அவனை சொன்னையா?
ரெண்டு பேர்த்தையும் தான்.
ரெண்டு பேர்த்தையுமே டேய் அப்படிங்கிறியா?
அவனவாது டேய்
ம்
போங்க.
ஏங்க
அந்த வெகு வாட்டிக்கு சிவராத்திரி போலாமா?
சந்திரதேவ் அம்மா என்னைய போடா வாடாங்கிறாடா.
சிவராத்திரிக்கு எங்க போற?
அம்மா நீங்க தான் சிவராத்திரி போலான்னு சொன்னீங்க.
பேன் கார்டே இல்லை. ஃபார்ம் சிக்ஸ்டீன் வாங்கிக்கிங்க கையெழுத்து. அப்புறம் அந்த ஜொல்லு கொஞ்சம் பார்ட்டு விட்ராயல் பண்ணணும், பார்ட்
அம்மா நீங்க தாங்க சொன்னீங்க சிவராத்திரி.
சரிடா போலாம்டா.
எடுக்கணும். பாக்கெட்டை மட்டும் வெளியே எடுங்க சார்.